ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இன்ட்ரோ வந்து எடுக்கலை, அதனால் கொடுத்துட்றேன். நம்ம வந்து ஆஸ்பத்திரி போயிட்டு வந்தாச்சு. மணி எத்தனைன்னா மணி 2:11 ஆகுது. இப்போ தான் வீட்டுக்கு வந்திருக்கோம், வந்துட்டு இருக்கிறோம். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கோ, அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணுங்க இந்த வீடியோ பற்றி என்ன அப்படின்னு. அப்புறம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, இந்த பெல்லைக்கான அமுத்துங்க. வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். வடச்சேரி பஸ் ஸ்டாண்டு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். மணி எத்தனைன்னா மணி வந்து 9:45. இனி வந்து ஆசாரிப்பள்ளம் போகணும். ஆசாரிப்பள்ளம் அண்ணா பஸ் ஸ்டாண்ட் போய் தான் ஆசாரிப்பள்ளம் இல்லையா? இங்கேருந்து இருக்கும், ஆனால் அங்கே போனால் நிறைய பஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த வண்டியை எடுத்துட்டாங்க பார்த்தீங்களா? நம்ம போயிட்டுருக்கோம். அண்ணா பஸ் ஸ்டாண்டு வந்துட்டோம். அதே வீடியோ எடுத்துட்டாங்க இல்லை, இப்படி இருக்குன்னு அண்ணா பஸ் ஸ்டாண்டு வந்தால் ரீச் ஆகிருக்கோம். 9:50 ரீச் ஆயாச்சு. நாங்கள் இன்னும் பஸ் நிற்கலை, அதுக்குள்ளே எந்திரிச்சு நின்னாச்சு. ஆசாரிப்பள்ளம் பஸ்ஸில் வந்து ஏறிட்டோம். மினி வண்டி தான் ஏறி வந்தாச்சு. நம்ம இப்போ ஜிஹெச்க்கு வந்தாச்சு. வர்றப்போ வந்து மணி எத்தனைனா, இப்போ மணி எத்தனைன்னா 10:13 ஆயிட்டு. இங்கே பாருங்கள், வேலை நடந்துட்டு பார்த்தீங்களா? இப்படி தான் போகணும். இந்த பாருங்க, போர்டெலாம் வச்சுருக்காங்களா? இங்கே ஒரு கடை இருக்கு பாருங்க, செயின் கடை, டீ எல்லாமே வச்சுருக்காங்க. டீ வடை அந்த மாதிரி வச்சுருக்காங்க. செயின்லாம் வச்சுருக்காங்க, ஏன் தெரில. ஜிஹெச்சுக்குள்ளே செயின்லாம் வாங்கி போடுவாங்களான்னு தெரியல, ஆனால் அதெல்லாம் வச்சுருக்காங்க அவங்க. இந்த பைக் நிறுத்துகிற இடம் எனக்கு தெரியும். நீ அப்புறம் இப்படி வந்து போயிடணும். நேற்று வந்து ஒரு சப்ஸ்கிரைபரை பார்த்தேன்னு சொன்னேன்ல, இப்போ தான் போனாங்க. இன்றைக்கும் போனாங்க, போயிட்டாங்க. அவங்க கேட்டால் அவங்க சம்மதம் வேணும்ல, அதனால எடுக்கலை. பார்த்தீங்களா, இப்படி வந்தாச்சு. இங்கே போர்டு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இதுதான், இங்கே தான் மாத்திரை வாங்குற இடம் இருக்குது. இப்போ கூட்டமாக இருக்கான்னு பார்க்கலாம், நீங்களே பாருங்கள் இப்போ எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போவே கூட்டம். காலையில் 10 மணிக்கே கூட்டம். இன்னும் இருக்க இருக்க ஏறிடும் பாருங்க. இதெல்லாம் ஒரு கூட்டமா? நேற்று பார்த்துருக்கணும் நீங்கள் கூட்டத்தை. இப்படியே திரும்பி போகணும். இப்படி திரும்பி போய் இங்கேயும் மாத்திரை வாங்குற இடம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இங்கே வந்து சர்க்கரை நோய் அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு மாத்திரை கொடுப்பாங்களாமா இந்த லைனில். ஆ ஓ ஆ ஓ யாரா அது? ஆறடா அது? பார்த்தீங்களா, இப்படி உள்ளே உள்ளே வருதுல்ல, இதுக்குள்ளே தான் போகணும். பார்த்தீங்களா, ஆளுங்க வெளியே வராங்கல்ல, இதான் உள்ளே போகிற இடம். எல்லாம் வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஐயா ஆம்பளை இந்த பக்கம் வாங்க.
உள்ளே வந்து நம்ம படி மேலே ஏறணும். நமக்கு படி மேலே ஏறி இன்னொரு படி இருக்குல்ல, அங்கே ஏறணும். போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த போர்டு வச்சுருக்காங்கள, அங்கே தான் க்ளீன் பண்ணாங்க எனக்கு காதை இது பண்ணி. நம்ம டீ கடையில் உட்காந்துட்ருக்கோம். மாமா வந்து டீ மாதிரி இல்லை பச்சை தண்ணி மாதிரி இருக்கணும். மூஞ்ச வந்து இப்படி பண்ணிகிட்ருக்காரு. வந்த இடத்துல உனக்கு இதெல்லாம் தேவை. பாருங்க என்னெல்லாம் இருக்குது பாருங்க. டப்பா டப்பாவாக அடுக்கி வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இதெல்லாம் பார்த்தா வாங்க போல நீங்கள் நினைப்பீங்க. நல்லா இருக்குல்ல, டபரா டபராவாக இருக்குது. வச்ச மேலே சிரிக்குது. பொட்டை வாயில பொட்டை வாயில எப்படி உட்காந்துருக்கு பையன். மாமா வந்து டீ வந்து பச்சை தண்ணியாட்டம் இருக்குன்னு சொன்னாங்க. நான் குடிச்சு பார்த்தேன், நல்லா தான் இருக்குது. அப்புறம் இப்போ ஏன் டீ குடிக்க வந்தோன்னா 5 நிமிஷம் ஆகும்னு சொன்னாங்க. அதனால தான் டீ குடிக்க சரி அப்படியே போயிட்டு வருவோம், அதுக்குள்ளே வந்துடுவாங்களா அப்படின்னு நம்ம வந்து டீ குடிக்க வந்துட்டோம். டீ குடிச்சிட்டு இனி போகணும் ஃப்ரெண்ட்ஸ். போய் என்னன்னு பார்க்கலாம். 5 நிமிஷம் வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதனால் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். டீ கூட சாப்பிட்டு வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே கூட்டம் பார்த்தீங்கல்ல, அதனால தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே இப்படி தான் உட்கார வைப்பாங்க சீட்.
ஃப்ரெண்ட்ஸ், மருந்து வச்சுட்டு வந்தாச்சு. ஏன் வளர்றேன்னு பார்ப்பீங்க. ரொம்ப வலி தாங்க முடியல. இன்றைக்கி பிதுக்குனாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கும் பிதுக்குவாங்களாம். எனக்கு ஒரே என்னதான் இது வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி எனக்கு இருக்குது. எனக்கு ஏன் இந்த மாதிரி வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ரொம்ப நரக வேதனை ஆட்டம் இருந்துச்சு தெரியுமா பிதுக்கும் போது, ஐயோ சாமி அப்படின்னு. சரி ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கோம். இப்போ மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 11:41, 11:43. வாங்க வீட்டுக்கு போகலாம். இப்போ பஸ் ஏற போகிறோம். வீட்டுக்கு போய் சேர எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு பார்க்கலாம். 12:56க்கு நம்ம வந்து நாகர்கோயிலேருந்து ஊருக்கு கிளம்புறோம். இப்போ தான் பஸ் கிடச்சிது. பஸ் ஏறி கிளம்பியாச்சு ஊருக்கு. போயிட்டு அங்கே போய் சேர எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு அங்கே போய் சொல்கிறேன். எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு நீங்களே பாருங்கள்.